எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கின்ற வேலூர் புத்தக திருவிழாவிலே இந்த நான்காம் ஆண்டு நிகழ்ச்சியிலே உங்களோடு பங்கேற்று என்னுடைய கருத்துக்களை வழங்குவதற்கான ஒரு அரிய வாய்ப்பை நல்கிய மாவட்ட நிர்வாகத்திற்கு முதற்கண் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இந்த அமர்வினுடைய தலைவர் நான் ஆசிரியன் என்பதை மிக பெருமையோடு இங்கே பதிவு செய்தார். எங்களுடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மதிப்புக்கும் அன்பிற்கும் உரிய சு தயாளன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவரை பற்றி நான் மிகவும் குறிப்பிட்டு சொல்லியாக வேண்டும். நான் பல அதிகாரிகளோடு பணியாற்றி இருக்கிறேன். அண்மையிலே கூட எங்களுடைய ஒன்றியத்திற்கு அவர் பேசுவதற்காக வந்திருந்தார், ஆசிரியர்களோடு பேசுவதற்காக. எந்த அளவிற்கு கடிந்து கொள்வாரோ அந்த அளவிற்கு புன்னகையோடு அவர் பேசுவார். அந்த புன்னகை ஒரு வகையிலே எவ்வளவு பெரிய கல்லையும் அல்லது இறுக்கத்தையும் கூட கரைத்து விடும் அந்த ஆற்றல் கொண்டது என்பது எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் மிக கடுமையான சொற்கள் எனக்கு நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆசிரியர் எங்கு தோற்கிறார், ஆசிரியர் தோற்கிற இடத்தில் அவர் பிரம்பை எடுக்கிறார் என்று நான் சொல்வதுண்டு. சொற்களுக்கு பயனில்லை என்று சொல்கின்ற இடத்திலே, அவருடைய அணுகுமுறைக்கு பயனில்லை என்று சொல்கின்ற இடத்திலே அவர் தன்னுடைய பிரம்பை கையாள தொடங்குகிறார் என்று நான் சொல்வது உண்டு. பிரம்பை கையாளாத தகப்பன் தன்னுடைய மகனை சிட்சிக்கிறான் என்று விவிலியத்திலே சொல்லி இருக்கிறது, அது வேறு கதை. ஆனால் உண்மையிலே சொற்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. அதை எப்படி வெளிப்படுத்துவது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உத்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு நான் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஃபெட்னாவிலே தமிழ் மன்றத்திலே பேசுவதற்காக சென்ற போது, இது எங்களுடைய துறைக்கு கிடைத்த பெருமை என்று சொல்லி கையெழுத்திட்டு எனக்கு அந்த தடையில்லா சான்றை வழங்கி என்னை அமெரிக்காவுக்கு அவர் அனுப்பி வைத்தார். அந்த அளவிற்கு ஒரு ஆசிரியர்கள் பால் மிகப்பெரிய அன்பையும் மரியாதையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழர். அது மட்டுமின்றி மாணவர்கள் மிகச் சிறப்பாக படிக்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டிலே அவர் மிகவும் உறுதியாக இருக்க.